அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கான பங்குனி மாத ராசி பலன்களை பார்க்கும் போது பகவானும் கண்ணிராசில கேது பகவானும் செவ்வாய் மற்றும் சனி பகவான் இணைந்தும் மீனராசில ராகு சூரியன் புதன் இந்த மூன்று கிரகங்களும் இணைந்து சஞ்சாரம் செய்யறாங்க பங்குனி மாதம் பதிமூன்றாம் தேதி அதாவது மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் மீன வீட்டிலிருந்து பயிற்சியாகி மேஷ ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த பங்குனி இருபத்தி தேதி அதாவது ஏப்ரல் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு மீண்டும் அந்த புதன் பகவான் வக்ரமா மீனம்மனைக்கு ரிவர்ஸ்ல பயிற்சியாக போறார் அதே மாதிரி சுக்கர பகவான் பங்குனி பதினெட்டாம் தேதி அதாவது மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு சுக்கரன் கும்ப வீட்டிலிருந்து பயிற்சியாகி மீன வீட்டுல உச்சபலத்தோட சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த கிரக நிலைகளின் சஞ்சாரங்களின்படி இந்த மாதத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது என்னென்ன விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி எல்லா சிலபஸ்க்கும் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க கன்னிராசியை பொறுத்தவரைக்கும் உத்தரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஹஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது கண்ணிராசி கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கண்ணிராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதத்துல உங்க கர்ம தொழில் ஸ்தானாதிபதியும் லக்னாதிபதியுமான புதன் பகவான் கலத்திரஸ்தானமான ஏழாம் பாவகத்துல நீச்சமாய் சஞ்சாரம் செஞ்சிட்டு பங்குனி பதிமூன்றாம் தேதி வரைக்கும் பத்தாம் இடத்து அதிபதி நீச்சமாய் இருக்கார் அவர் தனிச்சு இல்லாம ராகு பகவானோட சேர்க்கை பெற்று விரையாதிபதியான சூரிய பகவானோடையும் அலைச்சல் உங்களுக்கு பணி சார்ந்த அலைச்சல் கொஞ்சம் அதிகமாவே இருக்கும் லக்னாதிபதியே நீச்சமாயிருக்கும் காரணத்தினால கொஞ்சம் எதிலையுமே நிதானத்தை கடைபிடிக்கிறது முக்கியமான விஷயங்கள்ல முடிவெடுக்கும் சமயத்துல சிந்திச்சு செயல்படுறது அவசரப்பட்டு எந்த விஷயத்தையும் செய்யாம இருக்கிறது இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்லது ஒரு மனநிலையை கர்ம தொழில் பகவான் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் எட்டாம் கொடுக்கக்கூடிய ஸ்தானமா இருந்தாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பாவகம் இந்த எட்டாம் பாவம் சுபகிரகமான குருவோட சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால திடீர் அதிர்ஷ்டங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு சிலருக்கு திடீர்னு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் திடீர் வேலை வாய்ப்புகள் சிலருக்கு கிடைக்கும் ஒரு சிலருக்கு தன வருமானம் திடீர்னு அதிகரிக்கும் ஒரு சிலருக்கு லாபம் கூடும் ஆனா இது பங்குனி மாதம் பதிமூன்றாம் தேதியிலிருந்து பங்குனி மாதம் ஏழாம் தேதி வரைக்கும் தான் இந்த காலகட்டத்துல வேலை தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல திடீர் அதிர்ஷ்டம் திடீர் லாபங்கள் புதிய ஒப்பந்தங்கள் இதெல்லாம் கிடைக்கிறதுக்குண்டான அமைப்புகளை கிடைக்கும் அதுக்கப்புறமா பங்குனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு மீண்டும் புதன் பகவான் அந்த கலத்திரஸ்தான வக்ரகதியில ரிவர்ஸ்ல பயிற்சியாகி சஞ்சாரம் செய்ய இருக்கார் அந்த காலகட்டத்துல பாக்யாதிபதி யோகத்தோட செயல்படுறாங்க அதுவும் இல்லாம நீச்சபுதனும் சுக்கிரனும் இணைந்து நீச்சபங்க ராஜயோகத்தோட இருக்கிற விசேஷ காலகட்டம் இந்த காலகட்டம் அந்த காலகட்டத்துல தொழில நல்ல வளர்ச்சி இருக்கும் நல்ல மேன்மை காணக்கூடிய அமைப்பை உண்டாகும் வேலை இல்லாதவங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும் வேலை மாறணும் நினைக்கிறவங்களுக்கு நல்ல நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வேலை இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கும் பதவி உயர்வு சம்பள உயர்வு இது மாதிரியான அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் மாத பிற்பகுதியில ரொம்ப சாதகமாகவே இருக்கும் தொழில் வியாபாரமும் சிறப்பாக இருக்கும் கலத்திரஸ்தான குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருந்தாலுமே குரு பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து தனக்குடும்ப ஸ்தானமான இரண்டாம் பாவகத்தை பார்க்கிறார் அதே மாதிரி காரகனான அந்த சுக்கர பகவானும் கலத்திரஸ்தானமான ஏழாம் பாவகத்துல உச்ச பலத்தோட வலிமை இருக்கும் இந்த காலகட்டத்தில் திருமணம் சார்ந்த சுபகாரியங்கள் நல்லபடியா நடந்தேறும் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் பிக்ஸ் ஆகும் ஒரு சிலருக்கு இவங்கதான் நீங்க முடிவு பண்ணக்கூடிய தருணங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும் காதலிக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல காதல் திருமணம் கைகூடி வரும் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல புதிய காதல் மலரும் ஒரு சிலர் காதலிச்சுட்டு இருக்கீங்க உங்க காதலை உங்க பேரண்ட்ஸ் கிட்ட எடுத்து சொல்ல முடியாம இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்துல எடுத்து சொன்னீங்கன்னா நிச்சயமா உங்க பெற்றோர் உங்க காதலை புரிஞ்சுக்கிட்டு காதல் திருமணம் செய்யறது கொண்டான ஏற்பாடுகளை செய்யறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தானவங்களுக்கு இரண்டாம் திருமணம் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் உண்டாக்கும் கணவன் மனைவிக்குள்ள சின்ன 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 ஈகோ பிரச்சனை இருக்கு ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு காரணமா இருவரும் பிரிஞ்சிருக்கீங்கன்னா கூட இந்த காலகட்டத்தில் பிரிஞ்சவங்க மீண்டும் ஒன்றிணையக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் தனக்காரகனான குருபகவன் பகவான் தனஸ்தானத்தையே பார்க்கும் காரணத்தால தன வருமானம் பெருகும் அதே மாதிரி வாக்குஸ்தானமும் இதுவே குடும்பஸ்தானமும் இதுவே தான் உங்க வாக்க உங்க பேச்சை இதுவரைக்கும் யாராவது கேட்காம இருக்காங்கன்னா கூட இந்த காலகட்டத்தில் உங்க பேச்சை மத்தவங்க கேட்பாங்க உங்க பேச்சு இனிமையானதா இருக்கும் கொடுத்த வாக்கை இந்த காலகட்டத்தில் நீங்க சிறப்பாக

பகவான் இந்த மாதத்துல உச்சமடைஞ்சிருக்கும் காரணத்தினால வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு நீண்ட காலமா நீங்க ஆசைப்பட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல நிச்சயமா உங்க ஆசைகள் நிறைவேறும் மனசுக்கு பிடிச்ச மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும் அதே மாதிரி ஒரு சிலர் பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புதுசா வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலர் இப்போ பைக் வச்சிருக்கீங்கன்னா கூட அடுத்து கார் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளை எல்லாம் கொடுக்கும் வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த தொந்தரவுகள் பிரச்சனைகள் அதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சரியாகும் வண்டி வாகனங்கள் மட்டும் இல்லாம வீடு உண்டான அமைப்புகள்

காலமா வீடு கட்டணும்னு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்துல வீடு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலர் கிரகப்பிரவேசம் செய்வீங்க இந்த காலகட்டத்துல பூமி பூஜை போடுவீங்க ஒரு சிலர் புதுசா கட்டண வீட்டை வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளையும் கொடுக்கும் இந்த மாதத்துல புத்தி காரகனான புதன் பகவான் குருவோட சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால குழந்தைகள் மாணவர்கள் என்ன படிக்கணும் நினைக்கிறீங்களோ அந்த ஆசைகளை நிறைவேற்றிக்கிறது அமைப்புகள் உண்டாகும் அதற்குண்டான அடித்தளம் இந்த காலகட்டத்தில சாதகமாகும் குழந்தைகளுக்கு கிடைக்கும் நீங்க படிக்கிறதுக்கு தாய் தந்தையுடைய அதே மாதிரி ஆசிரியர்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும் இந்த காலகட்டத்தில குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்லாவே இருக்கும் ஆனாலுமே மாதம் முற்பகுதியில புதன் நீச்சமாயிருக்கும் காலகட்டத்துல குழந்தைகள் படி கூடுதல் கவனம் எடுத்து படிக்கிறது இந்த காலகட்டத்தில் வெற்றி காணக்கூடிய அமைப்புகளை உண்டாக்கும் அரசு மற்றும் அரசு சார்ந்த துறைகளில் அனுகூலங்கள் உண்டாகும் அரசு தேர்வு எழுதி காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல அரசு உத்தியோகம் கிடைக்கும் ஒரு சிலருக்கு இனிமே நம்ம கவர்மெண்ட் ஜாப் போனோம் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம் உந்துதல் உங்களுக்குள்ளேயே அதிகரிக்கும் உங்க ராசியிலேயே கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தால சில சமயங்கள்ல எதிர்மறை எண்ணங்கள் நெகட்டிவ் தாட்ஸ் அப்பப்போ வந்து போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு என்னன்னா இந்த விஷயம் நமக்கு சூட் ஆகுமா இதுல நம்ம ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு தாழ்வு மனப்பான்மை சில நேரத்துல உண்டாகலாம் ஆனா முடிஞ்ச வரைக்கும் நெகட்டிவ் தாட்ஸ் நீங்க கம்மி பண்ணிக்கிட்டு எந்த விஷயமா இருந்தாலுமே பாசிட்டிவா யோசிக்க முயற்சி செய்யுங்க ஆனாலுமே முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்தை சனி பகவான் ஆறாம் இடத்துல இருந்து பார்க்கும் காரணத்தினால ஜாமீன் கையெழுத்து போடுறது ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ந்த விஷயங்கள் பத்திரப்பதிவு சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் முன்பின் தெரியாத யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க தெரிஞ்சவங்களாவே இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் யாருக்கும் சாட்சி கையெழுத்து போடுறது ஜாமீன் கையெழுத்து போடுறது அவங்களுக்கு நீங்க முன்னின்னு பணம் வாங்கி கொடுக்கறது இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது ஒருவேளை யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போட்டீங்கன்னா அவங்களுக்காக அவங்க பணத்தையோ சுமையையோ நீங்க சுமக்க வேண்டிய சூழல் உண்டாகலாம் மனசுல வச்சுக்கோங்க பாக்கியாதிபதியான சுக்கிர பகவான் உச்சபலத்தோட வலிமையா இருக்கும் காரணத்தினால அதுவும் ராகுவோட சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால

புதிய கண்டுபிடிப்புகள் இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு சாதகமாகும் கௌரவ பதவிகள் இந்த காலகட்டத்தில் சிலருக்கு கிடைக்கும் ஒரு சிலருக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் ஆன்மீகம் சார்ந்த எண்ண ஓட்டங்கள் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா உங்க ராசியிலேயே கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கேதுவுக்கு அதி தேவதையான விநாயக பெருமான வணங்குறது மூலமா உங்க மனசுல இருந்த குழப்பங்கள் நீங்கும் தடங்கல்கள் அகலும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் கீழ கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்